வீடியோ கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்திய கழிப்பறை. நம்மள நிறைய பேர் இந்த காலத்தில் அப்டேட் ஆயிட்டன்ற பேரில் இந்திய கழிப்பறையை எப்படி பயன்படுத்தணுன்றது தெரியாமே இருக்கிறாங்க. ஆனால் இந்திய கழிப்பறைக்கும் வெஸ்டர்னைஸ் கழிப்பறைக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. அதில் இந்திய கழிப்பறைக்கு எவ்வளோ பெருமை இருக்குன்றத இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். கழிப்பறையை அறிமுகப்படுத்தியது ஐரோப்பர்கள் இல்லை, தமிழர்கள் தான் என்று ஆதாரம் தற்போது வெளியாயிருக்கு. சோழர்களால் கழிப்பறை ஒன்பதாம் நூற்றாண்டிலே வடிவமைக்கப்பட்டிருக்கு. கழிப்பறையை ஐரோப்பியர்கள் அறிமுகப்படுத்தவில்லை. இலங்கையில் சோழர்கள் அமைந்த தலைநகர் போலானோர்வா, அங்கதான் இந்த மாதிரி பழமையான கழிப்பறைகள் கட்டப்பட்டிருந்தது. வெஸ்டர்ன் டாய்லெட் என்ற கழிப்பறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அது பிரபலம் அடைந்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தான். ஆனால் நம் சோழர்கள் ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனாலும் இன்னும் நிறைய பேர் மாடர்னா இருக்குன்னு சொல்லி வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு தான் பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம சயின்டிஃபிக்கா மருத்துவ ரீதியா இந்திய கழிப்பறைகள் பயன்படுத்தினால் உடலுக்கு ரொம்பவே நல்லது என்று கூறினாங்க. இதை அடுத்தும் நிறைய பேர் வெஸ்டர்னைஸ் டாய்லெட்ஸ் தான் பயன்படுத்துறாங்க. டாய்லெட்ஸை முதல் முறையாக பயன்படுத்தினதே தமிழந்தாங்க. ஆனால் நம்ம இப்போ அதையே மாற்றி தப்பாக பயன்படுத்திட்டு இருக்கோம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்களோ அதை போய் கமெண்ட்ல தெரிவிங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.